வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளன. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட உள்ளன. அஞ்சல் திணைக்களத்தினால் உரிய வகையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 14ஆம் தேதி வரை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் 8ஆம் தேதி வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் தபால் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. குறித்த தினங்களில் வாக்களிக்க தவறுபவர்கள் எதிர்வரும் 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ள இலங்கை தமிழரசு கட்சிக்கு சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்துள்ள நிலையில் தமக்கு ஆதரவு அளித்த இலங்கை தமிழரசு கட்சிக்கு சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தீர்மானம் தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில், உங்கள் ஆதரவுக்கு நன்றி, அனைவருக்கும் வெற்றி தரும் இனவாதங்கள் இல்லாத, பாகுபாடுகள் இல்லாத மற்றும் ஐக்கியம், பலம், பகிரப்பட்ட நோக்கங்கள் உடனான எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் 30 பேர் மட்டுமே பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் 41 உறுப்பினர்களில் 30 பேர் பங்கேற்றதாக கட்சியின் செயலாளர் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றமை தொடர்பில் தெளிவுபடுத்துகையிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
தமிழரசு கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனது நிலைப்பாடு தொடர்பில் தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு காணப்பட்டது. இதன் பிரகாரம் 4ஆம் திகதி தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற உள்ள நிலையில் அதற்கு முன்னராக எமது கட்சியின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என பலரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கட்சியின் மத்திய குழு கூட்டத்தினை நேற்று கூட்ட வேண்டிய தேவை ஏற்பட்டது. இது தொடர்பில் கடந்த திங்கட்கிழமை உத்தியோகபூர்வமாக அனைவருக்கும் கடிதம் அனுப்பப்பட்டதோடு தொலைபேசி மூலமாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறித்த கடிதத்தின் பிரகாரம் அம்பாறை உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் இருக்கும் அனைத்து பிரதேசங்களிலும் அவர்களுக்கு கடிதங்கள் கிடைத்திருந்தது. மட்டக்களப்பில் இருந்து ஸ்ரீநேசன் தவிர்க்க முடியாத காரணத்தினால் கலந்து கொள்ள முடியாது என தொலைபேசியூடாக தெரிவித்திருந்தார். இதேவேளை வெளிநாடு சென்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது நிலைப்பாடு தொடர்பில் ஏற்கனவே கட்சி செயலாளர் என்ற வகையில் தனது நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனும் நேற்று நிகழ்வு ஒன்றில் பங்கேற்க வேண்டிய தேவை இருப்பதன் காரணமாக தனது நிலைப்பாடு தொடர்பில் மத்திய குழுவுக்கு தெரியப்படுத்துமாறு தன்னிடம் தகவல்களை தெரிவித்திருந்தார். இவ்வாறான சூழலில் எமது கட்சியின் தலைவர் குறித்த கூட்டத்தில் பங்கேற்பதாக தெரிவித்திருந்த போதிலும் நேற்று காலை தனக்கு ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக கலந்து கொள்ள முடியாது என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் எமது கட்சியின் மூத்த துணைத் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் கூட்டம் நடத்தப்பட்டது. தலைவர் இல்லாத இடத்தில் கட்சியின் மூத்த உப தலைவரை கொண்டு கூட்டத்தினை நடத்துவதற்கான அனுமதி இருப்பதன் காரணமாக குறித்த கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. நேற்று கலந்து கொண்டவர்களில் மூவர் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு தளத்தில் தமது கருத்தினை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் ஏனையோர் கட்சி அறிவித்த நிலைப்பாட்டில் காணப்பட்டிருந்தனர். எனவே 41 பேரில் 30 பேர் பங்கேற்று அதில் சுமார் 27 பேர் வரையில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவிப்பது என நிலைப்பாட்டில் இருந்ததன் காரணமாக நமது கட்சி இதனை மத்திய குழு தீர்மானமாக அறிவித்து இருந்தது என அவர் தெரிவித்தார். சஜித் பிரேமதாசவுக்கு என்ன அடிப்படையில் ஆதரவு தெரிவிக்கப்பட்டது என்பது கட்சியின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை என தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாசவுக்கு என்ன அடிப்படையில் ஆதரவு தெரிவிக்கப்பட்டது என்பது கட்சியின் தலைவருக்கு தெரிவிக்கப்படவில்லை. அது குறித்து தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா பங்கேற்றிருக்கவில்லை. இந்த நிலையில் செய்தியாளர்கள் அவரை தொடர்பு கொண்ட போதே இவ்வாறு தெரிவித்தார். தமிழரசு கட்சியாக தீர்மானம் எடுத்தாலும் அது எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டது என்பது தொடர்பில் தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என குறிப்பிட்டார்.
வடமராட்சி துன்னாலை வல்லிபுர ஆழ்வார் பெரும் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி வரலாற்று பிரசித்தி பெற்ற வடமராட்சி துன்னாலை வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோவிலின் பெரும் திருவிழா இன்று காலை 9:15 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிறது. தொடர்ந்து 17 தினங்கள் நடைபெறும் பெருந்திருவிழாவில் 12ஆம் திகதி பாம்பு திருவிழாவும், மறுநாள் 13ஆம் திகதி கம்சன் திருவிழாவும், 14ஆம் திகதி வேட்டை திருவிழாவும் நடைபெறவுள்ளன. தொடர்ந்து 15ஆம் திகதி சப்பரத திருவிழாவும், 16ஆம் திகதி தேர் திருவிழாவும், 17ஆம் திகதி சமுத்திர தீர்த்தமும், 18ஆம் திகதி கேணி தீர்த்தமும் நடைபெறவுள்ளன. சைவ சமய முறைப்படி திருவிழாவில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு ஆலய நிர்வாகம் கோரிக்கை விடுத்துள்ளது. வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப 5 வருட அவகாசம் கோருகிறேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த 2 வருடங்களில் கட்டியெழுப்பப்பட்ட பொருளாதாரத்தை பலமான ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வருவதற்காகவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் அதற்காக 5 வருட கால அவகாசத்தை மாத்திரமே கோருவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா யங்ஸ்டார் விளையாட்டு அரங்கில் நேற்று இடம்பெற்ற ஏழும் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டார். 2 வருடங்களுக்கு முன்னர் எதிர்காலம் குறித்த நம்பிக்கையின்றி மக்கள் இருந்தனர். பிரதமர் பதவியில் இருந்து மஹிந்த ராஜபக்ஷ விலகினார். சஜித் பதவியை ஏற்பார் என்று நாம் நினைத்தோம். முடியாது என சஜித் அறிவித்தார். மறுநாள் சரத் பொன்சேகா பதவியேற்கப் போவதாக அறிந்தோம். ஆனால் யாரும் ஏற்கவில்லை. அதன் பின்னர் கோட்டாபாய எனக்கு அழைப்பு விடுத்தார். நான் தனியாக சென்றேன். பொறுப்பை ஏற்குமாறு இங்குள்ள எம்பிக்கள் எனக்கு தெரிவித்தனர். ஜனாதிபதி கோட்டாபாய பதவி விலகிய போது எனக்கு பொறுப்பேற்ற வேண்டாம் என்றனர். அனைவரும் தப்பியோடினார்கள். அன்று நான் நாட்டை பொறுப்பேற்றிருக்கவில்லை எனில் இன்னும் ஒரு பங்களாதேஷாக எமது நாடு மாறியிருக்கும். அந்த நிலையில் என்னை ரணில் ராஜபக்ஷ என்று அவர்கள் திட்டினார்கள் என்று ராஜபக்ஷவினர் தனியாக சென்றுள்ளனர். பங்களாதேஷாக மாறியிருந்த நாட்டை நான் மீட்டுள்ளேன். பங்களாதேஷில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டும் தேர்தல் நடத்த முடியாதுள்ளது. 29 எம்பிக்கள் கொல்லப்பட்டனர். பிரதமர் நீதியரசர் துரத்தப்பட்டுள்ளார். அங்கு தேர்தல் நடத்த முடியாதுள்ளது. இங்கு செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இப்பொழுதுதான் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். எனவே எனக்கு தேர்தலில் போட்டியிட முழு உரிமையுள்ளது.
தப்பியோடியவர்களை என்ன செய்யலாம்? அவர்களை மறந்து விடாதீர்கள். அவர்களுக்கு இரண்டாம் மூன்றாம் இடங்களை பெற்றுக் கொடுங்கள். நாம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பியுள்ள நிலையில் அதனை மேலும் ஸ்திரப்படுத்தவே நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றேன். எந்த நாளும் கடன் பெற்றுக் கொண்டிருக்க முடியாது. எனவே ஏற்றுமதி பொருளாதாரத்தை மேம்படுத்தி வெளிநாட்டு செலாவணி மிகையை ஏற்படுத்த வேண்டும். வீடு உடைந்து வீழ்ந்தால் என்ன செய்வீர்கள்? அதனை வலுவான அடித்தளத்துடன் கட்டியெழுப்ப வேண்டும். அடித்தளத்தில் உள்ள குறைபாடுகளை சீர் செய்ய வேண்டும். அதனால் தான் இப்பணிகளை நிறைவு செய்வதற்காக நான் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றேன். IMF, ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட நிறுவனங்களினதும் 17 நாடுகளினதும் ஒத்துழைப்பை பெற்றுள்ளோம். அதில் அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் போன்ற நாடுகள் உள்ளடங்குகின்றன. நிலையான கட்டடம் ஒன்றை கட்டியெழுப்பவே நான் போட்டியிடுகின்றேன். 5 வருடங்கள் தான் ஆட்சி பொறுப்பை கேட்கின்றேன். 4 வருடத்தில் அந்த பணிகளை நிறைவு செய்வேன். வாழ்க்கை செலவை குறைப்பது மற்றும் வாழ்க்கை செலவு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பது, வரி நிவாரணம் வழங்குவது, அதிகளவில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பது, பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுவது, உரிமையா அஸ்வசுமா என்பவற்றை தொடர்வது என்பனவே எமது இலக்காகும். 2024 மொத்த தேசிய உற்பத்தி அதிகரித்துள்ளது. ரூபாவின் பெறுமதி அதிகரித்துள்ளது. வாழ்க்கை செலவு மேலும் குறையும். 2019 வரியை குறைத்ததால் உரம் இல்லாத நிலை ஏற்பட்டது. அந்த நிலைக்கு மீண்டும் செல்ல வேண்டுமா? கடந்த 4 வருடங்களாக தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. அடுத்த வருடம் 1 லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம். ஏனைய கட்சிகள் தொழில் வழங்குவது தொடர்பில் எதுவும் குறிப்பிடவில்லை. 22ஆம் தேதி முதல் எமது திட்டங்களை செயற்படுத்த இருக்கின்றோம். மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பிரதேசங்களை முன்னேற்ற வேண்டும். விவசாய நவீனமயமாக்கலை மேற்கொள்ள வேண்டும். மல்வத்து ஓயா ஊடாக யோதவாவிக்கு நீர் அனுப்புவோம். சுற்றுலாத்துறை முன்னேறினால் இப்பகுதியிலும் சுற்றுலாத்துறை முன்னேறும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மாங்குளம் போன்ற பகுதிகளில் முதலீட்டு வலயங்களை உருவாக்க இருக்கின்றோம். காங்கேசன்துறையில் இருந்து ஆரம்பிக்க இருக்கின்றோம். இங்கு சூரிய சக்தி உற்பத்தியை முன்னேற்றலாம். சூரிய மின் உற்பத்தியை மேற்கொண்டு இந்தியாவுக்கு விற்பனை செய்யலாம். உங்களின் வருமான வழிகளை அதிகரிக்க வேண்டும். ஆட்டோ ஓட்டுவோர் கடன்பட்டுள்ளனர், அவர்களுக்கும் நிவாரணம் வழங்கப்படும். ஏற்றுமதி பொருளாதாரமாக எமது பொருளாதாரத்தை மாற்ற வேண்டும். இப்பிரதேசத்தில் காணி வழங்குவது தொடர்பில் வனவள திணைக்களம் சார்ந்த பிரச்சனை இருப்பதால் 1985ஆம் ஆண்டு வரைபடத்தின் பிரகாரம் செயற்பட இருக்கின்றோம். அவர்களை அழைத்து உங்கள் காணி பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுத் தருவோம். வீட்டு உரிமை வழங்க இருக்கின்றோம். நடுத்தர வர்க்கத்தினருக்கு வீடுகளை நிர்மாணிக்க சலுகை கடன் வழங்குவோம். சஜித் ஆரம்பித்த வீடுகளுக்கும் நிவாரணம் வழங்குவோம். இவ்வாறு பணியாற்ற அனுரவினாலோ சஜித்தினாலோ முடியுமா? இந்த முன்னேற்ற திட்டத்தை தொடரப் போகின்றீர்களா? குழப்பப் போகின்றீர்களா? சிறந்த இலங்கையில் வாழ வேண்டுமா? பங்களாதேஷ் போன்று இருக்க வேண்டுமா? 21ஆம் திகதி சிலிண்டருக்கு வாக்களிப்போம். இன்றில் சிலிண்டரும் வெடிக்கும், நாடும் வெடிக்கும்.
සේවකයන්ගෙන් දීමනා ඉස්සෙල්ලා රුපියල් 5000කින් උත් මාසෙට ඊට පස්සේ 10,000කින් වැඩි කරා. විශ්‍රාමිකයන්ට, ආබාධිත විශ්‍රාමිකයන්ට අපි ඒ ගෙවීම් වැඩි කරලා තියෙනවා. ගැබ්නි මව්වරුන්ගේ දීමනා වැඩි කරලා තියෙනවා. අස්වැසුම දුන්නා. සමෘද්ධි වාගේ 3 ගුණයක් අපි දීලා තියෙනවා. දෙන සංඛ්‍යාවත් ලක්ෂ 24 වෙනකම් වැඩි කරනවා. අඩු
சர்வதேச விசாரணைக்கு அமைச்சர் அலி சப்ரி தயாரா என டெலோ அமைப்பின் பேச்சாளர் குண சுரேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோர் எத்தனை பேர் என்ற வாய்க்கணக்குகளை சொல்வதை விடுத்து சர்வதேச விசாரணை நடத்துவதன் மூலமாகவே சரியான கணக்கினை அறிந்து கொள்ள முடியும் என டெலோ அமைப்பின் பேச்சாளர் குண சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்த கருத்துக்கு பதிலளித்து வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். வாய்க்கணக்குகளை வெளியிடுவதை விடுத்து சர்வதேச விசாரணை மூலமாக பொறுப்பு கூறல் நல்லிணக்கத்துக்கு அரசு தயாராக வேண்டும் எனவும் அதற்கு அமைச்சர் அலி சப்ரி தயாரா எனவும் கேள்வி எழுப்பினார். இந்தியா தமிழ்நாடு சென்னைக்கும் யாழ் பலாலிக்கும் இடையேயான புதிய விமான சேவை நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. இந்தியா தமிழ்நாடு சென்னைக்கும் யாழ் பலாலிக்கும் இடையிலான இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் புதிய விமான சேவை நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. தினந்தோறும் சென்னையிலிருந்து யாழ் பலாலிக்கு விமான சேவை நடத்தப்பட உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது யாழ் பலாலிக்கு தினசரி விமான சேவையை இந்தியாவின் ஏர்லைன்ஸ் ஏர் விமானம் நடாத்துகின்றது. இதேவேளை யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை சர்வதேச தரத்துக்கு விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னையில் இருந்து பயணத்தை ஆரம்பித்த விமானமானது 52 பயணிகளுடன் நேற்று பிற்பகல் 3:07 மணியளவில் பலாலியை வந்தடைந்தது. இதன்போது இனியம் இசைக்க விருந்தினர்கள் மற்றும் இந்தியாவில் இருந்து வருகை தந்த பயணிகள் அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கல் ஏற்றல், வரவேற்பு நடனம், நினைவு பரிசல்கள் வழங்கல், கேக் வெட்டுதல் மற்றும் விருந்தினர்களின் உரை என்பன இடம்பெற்றன. பின்னர் பலாலியில் இருந்து சென்னை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. பலாலியில் இருந்து புறப்பட்ட விமானத்தில் 74 பயணிகள் பயணத்தை மேற்கொண்டனர். விமானத்தில் பயணித்த அனைத்து பயணிகளுக்கும் யாழ்ப்பாண உற்பத்திகளான பெனம் பானம் உள்ளிட்ட யாழ்ப்பாண உற்பத்திகள் வழங்கப்பட்டன. பலாலியில் இருந்து இந்த விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டதால் கொழும்புக்கு செல்லாமல் மிகவும் இலகுவான முறையில் பயணத்தை மேற்கொள்ளக்கூடியதாக உள்ளதாக பயணிகள் தெரிவித்தனர். இன்றைய ஆரம்ப நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, விமானப்படை அதிகாரிகள், இந்திய துணை தூதரக அதிகாரிகள், பதவி நிலை அதிகாரிகள், பயணிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ் மக்கள் ஒருமித்த குரலாக ஒன்று திரள வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சி தெரிவித்துள்ளது. தமிழ் மக்கள் ஒருமித்த குரலாக ஒன்று திரண்டு சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் திருவேந்தன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணற்காடு பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் பரப்புரையின் போது ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் பாவன அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து பரப்புரை முன்னெடுக்கப்பட்டது. இதில் ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பருத்தித்துறை பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர்கள், மணற்காடு கிராம அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
எங்களை பொறுத்தவரையிலே இந்த 2024 ஜனாதிபதி தேர்தல் காலங்காலமாக சிங்கள பேரினவாத அரசு எங்களுடைய இனப்பிரச்சனையை கடந்த காலத்திலே இருந்த 8 ஜனாதிபதிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். எங்களுடைய இனப்பிரச்சனை கிட்டத்தட்ட 75 வருடங்களாக இங்கே தீர்க்கப்படாமல் காணப்படுகின்றது. 8 ஜனாதிபதிகளும் பல வாக்குறுதிகளை தந்து எங்களது மக்களை ஏமாற்றித்தான் இருக்கிறார்களே தவிர எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை இன்று வரை தருவதற்கு தயார் நிலையிலே இல்லை. எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு அதிகார பகிர்வு உடைய ஒரு சமஷ்டி முறையிலான ஒரு ஆட்சியை இந்த தமிழர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு தீர்வை வலியுறுத்தி இந்த தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றோம். வரப்போகின்ற ஜனாதிபதிக்கும் சிங்கள பேரினவாத தலைவர்களுக்கும் கூறும் செய்தியாக வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள், அதே போன்று மலையகத்திலே வாழ்கின்ற தமிழர்கள், தென்னிலங்கையிலே வாழ்கின்ற தமிழர்கள் எல்லோரும் ஒருமித்த குரலாக ஒருமித்த சின்னமான எங்களது சங்க சின்னத்துக்கு வாக்களித்து எங்களது உரிமையை வெல்வதற்கான ஒரு வழியை திறப்பதற்கான ஒரு தேர்தல் களமாக இதை தமிழர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இத்துடன் DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.